அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். திரும்ப திரும்ப கடன் வாங்கும் சூழ்நிலை வருகிறதா? மனவேதனை தாங்காமல் தவிக்கிறாயா? இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிச்சயமாக தீரும். இதற்கு தேவையான பொருள் என்ன, எந்த நாள்ல எப்படி செய்யணுங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். மிக மிக குறைந்த செலவுல அதிகபட்சம் பத்து ரூபாய் இருந்தாலே போதும், இந்த பரிகாரத்தை எளிதாக நீங்க செஞ்சிடலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. வருகிற பஞ்சமி ஸ்ரீ பஞ்சமி, அது மட்டுமல்லாது குரு சுக்கிர பஞ்சமின்னு அழைக்கப்படுது. ஏன்னா வியாழக்கிழமையிலையும் வெள்ளிக்கிழமையும் இணைந்து வருது பஞ்சமி. இந்த பஞ்சமியில நூத்தி எட்டு ஸ்ரீ சக்கர எந்திரங்கள் வைத்து யாக வேள்வி நடத்த திட்டமிட்டு இருக்கிறோம். அந்த ஸ்ரீ சக்கர பிரசாதமும் குங்கும பிரசாதமும் உங்களுக்கு தேவைப்படுமெனில் nine three double four six nine two zero four three இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றி தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். நீங்க மருத்துவமனைக்கு போனீங்கன்னா உங்க பக்கத்துல இருக்கிற ஏதாவது ஒரு பேஷண்ட்டை விசாரிங்க. அதை மாதிரி நீங்க பீச்சுக்கு போனீங்கன்னா உங்க பக்கத்துல இருக்கிற ஒருத்தர், ஏதாவது ஒரு அறிமுகம் இல்லாத நபர், அறிமுகம் உள்ள நபரை விசாரிச்சீங்கன்னா அவங்க நம்மக்கிட்ட எல்லா பிரச்சனையும் சொல்லுவாங்க. நம்ம நம்மளை பற்றி குறை சொல்லுவாங்க, அவங்கள பற்றி பத்து நல்ல விஷயமா சொல்லுவாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சவங்களை பற்றி பேசுவாங்க. இதை மாதிரி வந்து ஒரு கான்வர்சேஷன் தான் நடக்கும். நீங்கள் மருத்துவமனைக்கோ இல்லை பீச்சுக்கோ இல்லை நீங்கள் வெளி இடங்கள்ல எங்கேயாவது போகும்போது ஒரு அறிமுகம் இல்லாத நபர்கிட்ட வந்து நீங்கள் பேச்சு கொடுத்தீங்க அப்படின்னா முதல்ல வந்து அவங்க பேசும்போது தன்னுடைய வாழ்க்கையில தான் பெரிய சாதிச்சுட்டேன், நான் நல்லா இருக்கேன், என்ன மாதிரி யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லி தன்னை பற்றிய புகழ்ச்சியை முதல்ல பேசுவாங்க. அதே அவங்க உங்களுக்கு நண்பர்கள் ஆகும்போது அவங்க கிட்ட இருக்கக்கூடிய சிறு சிறு வேதனைகளை உங்ககிட்ட பகிர்ந்துக்குவாங்க. நாள் ஆக ஆக தான் அவங்களுடைய கேரக்டரே உங்களுக்கு முழுசா தெரியும். இப்போ இதை எதுக்கு நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா, மொத்தத்துல நீங்க உங்க கூட இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அறிமுகம் இல்லாத நபரா இருந்தாலும் சரி, முதல்ல அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ப்ளஸ் எல்லாம் கண்டிப்பா சொல்லுவாங்க, மைனஸை யாருமே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அதை வெளியில சொல்றதுக்கு பயம். வெளியில சொன்னா தாழ்வு மனப்பான்மை அவங்களுக்குள்ளேயும் வந்துடும், நம்மளை ஏத்தாப்பில் இருக்கவங்க மதிக்க மாட்டாங்களோ அப்படிங்கிற எண்ணத்துல தான் நிறைய பேர் இப்ப மனவேதனையை உள்ள அடக்கி வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அது மாதிரி இன்னும் ஒரு சிலர் எப்படி அப்படின்னா, நம்மளுடைய பிரச்சனையை நம்மளாலே ஃபேஸ் பண்ண முடியும், எதுக்கு அவங்க கிட்ட போய் சொல்லி என்ன ஆப்போகுது அப்படின்னு நினைப்பாங்க. அவங்களுமே இந்த பரிகாரத்தை செய்யுங்க. உங்க பிரச்சனையை உங்களுக்கே தீர்க்க முடியும் அப்படின்னு தோணினாலும் சரி, என் பிரச்சனையை வெளியில சொல்லி என்னப்பா ஆப்போகுது அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தாலும் சரி, நீங்க அழுதது போதும். இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. உங்க மனவேதனையெல்லாம் நிச்சயமா தீரும். உங்க தீராத கடனும் நிச்சயமாக தீரும். இதற்கு தேவையான பொருள் ஒரு சிகப்பு வஸ்திரம், அதாவது ஒரு சதுரமா ஒரு துணி எடுத்துக்கோங்க, ஒரே ஒரு தேங்காய், கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு துளி குங்குமம், அவ்வளவே தாங்க. இப்ப இந்த தேங்காய் எடுத்து கையில வச்சு நல்லா அதுல மஞ்சள் நிறைக்க பூசிட்டு நடுவுல மஞ்சளாலே பாத்தீங்கன்னா ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைஞ்சு அதன் நடுவே ஒரு குங்குமம் போட்டு வச்சுக்கோங்க. அது காஞ்ச பிறகு அதை அந்த சிவப்பு கலர் துணியில வச்சு அந்த தேங்காயை கட்டிடணும். காஞ்சதுக்கு அப்புறம் தான் கட்டணும்.
பொதுவாகவே ஒரு வீட்டில் வந்து பிரச்சனைகள் தீரணும்னா முதல்ல நீங்கள் எந்த மாந்திரிகர்கிட்ட போனாலும் சரி, ஜோதிடர்கிட்ட போனாலும் சரி, பெரியவங்க கிட்ட ஆலோசனை கேட்டாலும் சரி, முதல்ல என்ன சொல்லுவாங்கன்னா, வீட்டில் கலசம் வை, கலசம் வச்சாதான் குலதெய்வம் வரும்பாங்க. ஆனால் கலசம் வைக்கிறது இப்போ நிறைய பேருக்கு சாத்தியம் இல்லாத ஒரு விஷயமா இருக்கு. காரணம், தொடர்ந்து அவங்களால பூஜை செய்ய முடியறதில்ல, காலை நேரத்தில் அதுக்கு நேரம் ஒதுக்க முடியறதில்ல. ஏன்னா வேலை பளு காரணமாக அதை வந்து அவங்களால சரியா பராமரிக்க முடியாமல் போறதுனால தேங்காய் அழுகிருச்சுன்னா ரொம்ப இன்னுமே மனவேதனைக்கு ஆளாகிறாங்க. அதனால இந்த ஒரு பரிகாரத்தை, எளிதான இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. கலசம் வைக்க முடிஞ்சுன்னா கலசம் வச்சு கும்பிடுங்க. கலசம் வைக்க முடியாதவங்க வந்து இப்போ நான் சொன்ன மாதிரி தேங்காயில் ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைஞ்சி அந்த தேங்காயை எடுத்து உங்கள் இரு கைகளுக்கும் நடுவே வைங்க. ரெண்டு கையும் சேர்த்தாப்புல வச்சு அதில் தேங்காயை வச்சு உங்கள் மனக்குறைகள், உங்கள் மனவேதனையெல்லாம் குலதெய்வத்திட்ட முதல்ல மனதார மனசுக்குள்ளேயே சொல்லிட்டு அந்த தேங்காயை அந்த சிகப்பு நிற துணியில வச்சு கட்டி பூஜை அறையில இடம் இருந்தால் பூஜை அறையில கட்டி விட்டுருங்க, இல்லை நிலைவாசல் பக்கத்தில் கட்டி விட்டுருங்க. இதை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யலாம். இல்லை அப்படின்னா தினம் வரக்கூடிய அந்தந்த நாளுக்குரிய ஹோரை நேரத்தில் செய்யலாம். அந்தந்த நாளுக்குரிய ஹோரை நேரம் காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது அல்லது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செஞ்சு கட்டி விட்டுருங்க. நாற்பத்தெட்டு நாட்கள் கழித்து அதை எடுத்து கொண்டு போய் கடல்ல கொண்டு போய் போட்டுறணும். இல்லை அப்படின்னா ஆறு, ஓடும் நீர், குளம், ஏரி, கிணறு, இது மாதிரி நீர்நிலைகளை கொண்டு போய் போட்டுருங்க. குலதெய்வ விஷயமும் உங்களுக்கு உண்டாகும். உங்கள் கஷ்டம் எல்லாம் அந்த காயோட சேர்ந்து வெளியில போயிடுங்க. மிக மிக எளிமையான இந்த சூட்சும பரிகாரத்தை நாளைய தினமே கூட செய்யுங்க. கண்டிப்பா வாராகி தேவியின் அருளாலும் குலதெய்வத்தின் அருளாலும் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அருளாலும் நிச்சயமா உங்க வாழ்க்கையில மாற்றம் உண்டாகிறத நீங்க கண் கூட பார்ப்பீங்க. இப்ப நான் சொன்ன பரிகாரத்துல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் தாராளமா வாட்ஸ்அப்ல கேளுங்க, கண்டிப்பா தெளிவுபடுத்துறேன். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.